நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல வங்கி வாடிக்கையாளர்களுக்கு சூப்பரான தகவல் ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். ஏடிஎம்களில் பணம் எடுக்கும் பொழுது தற்பொழுது 100 ரூபாய், 200 ரூபாய் நோட்டுகள் பெரிதாக கிடைப்பதில்லை. இது பெரும் சிக்கலை உண்டாக்குகிறது. இதனால் இனி அனைத்து ஏடிஎம்களிலும் 100 ரூபாய், 200 ரூபாய் இருப்பதை உறுதி செய்யுமாறு வங்கிகளுக்கு ஆர்பிஐ அறிவுறுத்தியுள்ளது. மேலும் செப்டம்பர் மாதத்திற்குள் நாட்டில் 75% ஏடிஎம்களிலும், மார்ச் 2026க்குள் 90% ஏடிஎம்களிலும் 100 ரூபாய் மற்றும் 200 ரூபாய் இருப்பதை உறுதி செய்யவும் உத்தரவிடப்பட்டுள்ளது. ஸோ நீங்க போயிட்டு இப்ப ஏடிஎம்ல பணம் எடுக்க போறீங்க, ஒரு 500 ரூபாய் போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 100 ரூபாய், 200 ரூபாய்லாம் இப்ப பெரியதளவுல ஏடிஎம்ல இருந்து வரதே கிடையாது. அதுக்கு பதிலாக 500 ரூபாய் நோட்டை தான் நம்ம அதிக அளவுல பார்த்திருப்போம். இப்ப ஆர்பிஐ எல்லா பேங்க்குக்கும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கண்டிப்பா 100 ரூபாய், 200 ரூபாய் நோட்டுகள் ஏடிஎம்ல கிடைக்கிறத உறுதி செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் வரக்கூடிய மார்ச் 2026க்குள்ளார 90% ஏடிஎம்கள்ல 100 ரூபாய், 200 ரூபாய் இருப்பதை அனைத்து வங்கிகளும் உறுதி செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இனி நமக்கு ஏடிஎம்கள்ல 100 ரூபாய், 200 ரூபாய் அதிக அளவுல கிடைக்கும். கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள்.